வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா, ஒரு சின்ன பையன், ஒரு ஆறு ஏழு வயது மயக்கத்தில் பையன், ரெண்டு பேரும் போகிறாங்க. போ போயிட்டுருக்கும்போது வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல பார்க்கில் மாதிரி இடத்துல நிறுத்திட்டு ஒரு வழியாக போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது அந்த பையனை ஒத்த வயசில் ஒரு பையன் ரொம்ப சாப்பாட்டுக்கு வறுமையாக, சாப்பாடு இல்லாமல் கையில் ஏதோ பைய வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப சோர்ந்தாப்புல இருக்கான். உடனே அந்த பையன் பார்த்தான். பார்த்த உடனே சரி ஏதோ இந்த பையன் நம்ம பண்ணுற பையன் தானே, இவன் ஏழ்மையில் இருக்கான் போலக்குதுன்ட்டு பாக்கெட்லேருந்து கொஞ்சம் காசை எடுத்து அவன் கையில் கொடுப்பான். அதை டக்குன்னு வந்து அவங்க அப்பா பார்த்துருவாரு. அந்த அப்பா பார்த்த உடனே அவர் அவ்வளோ கருணையோடு இருக்க மாட்டார். அவர் கொஞ்சம் கரடுமுரடாக இருப்பார். அந்த பையன் தான் ஒரு கருணையோடு இருப்பான். உடனே ஒரு காசை கொடுத்தான்னு தெரிஞ்ச உடனே அந்த ப குழந்தைகிட்டேருந்து அந்த காசை, அதே ஆறு வயசு குழந்த, அந்த குழந்தைகிட்டேருந்து க அந்த காசை பிடுங்கி பையில் வச்சுட்டு போவார். போயிட்டு வருவார். வரும்போது அப்போ தான் அந்த கொ குழந்த வந்து அவங்க வண்டியை நிறுத்தினாங்க இல்லையா, அந்த இடத்துலையே அப்படியே சோர்ந்து சோர்வாக படுத்து கிடக்கும் அந்த குழந்த. இப்போ அந்த நேரத்தில் மறுபடியும் அவங்க அப்பா அந்த குழந்தைய விரட்டி, என்ன அங்கே வண்டிக்கிட்ட படுத்துருக்காரு அப்படி ஒன்று துரத்தி விட்டு வண்டியை எடுப்பார். வண்டி எடுக்கும்போது பையனை, இந்த பையனை ஏற சொல்லுவார். அவன் பார்ப்பான், அப்பா வண்டியை முன்னாடி நிற்பார். உடனே டக்குன்னு என்ன பண்ணுறான், அவனுடைய கா பாதத்தில் செருப்பை கழட்டிட்டு அதில் கீழே அந்த செருப்பை வச்சுட்டு அதுக்கு கீழே கொஞ்சம் காசை எடுத்து வச்சுட்டு வண்டியில் ஏறிக்கிறான். செருப்பையும் விட்டுட்டான். அந்த குழந்தை செருப்பும் இல்லாமல் இருக்குது. செருப்பு வெயிலில், அது வெயிலில் பொடி சுடும் இல்லையா, அந்த இதையும் நினச்சவன் வண்டியில் தான் போகிறோம், வீட்டில் போனால் வேறு செருப்பு எடுத்துக்கலான்ட்டு அவன் அந்த செருப்பை வச்சுட்டு செருப்பு கீழே காசையும் வச்சுட்டு போகிறான். திரும்பி பார்த்து வண்டி இப்போ நகந்துடுது. உடனே திரும்பி அந்த குழந்தைய பார்த்து சைகை காமிக்கிறான். சைகை காமிச்சு அந்த குழந்தை என்ன ஏதுன்னு அப்படியே பார்க்குறாங்க. அந்த காமிச்ச உடனே சரி ஏதோ இருக்குன்ட்டு செருப்பு அந்த குழந்தை செரு சந்தோஷமாக கா பரவாயில்ல, காலுக்கு நல்லா புது செருப்பு தான் அது, செருப்பு கொடுத்தாரு அந்த அண்ணன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த செருப்பு எடுத்து ஒரு காலில் எடுத்து மாட்டுவாங்க. மறுபடியும் அடுத்தது குழந்த இன்னொரு செருப்பு எடுத்து மாட்டும்போது கீழே கீழே நிறையா காசு இருக்கும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷப்படும் அந்த குழந்தை. அந்த குழந்தை சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவி கிடைச்சதேன்ட்டு அந்த பூமி தேவிக்கு அந்த குழந்தைய நோக்கி அந்த பூமி பூமியில் வணங்கி அதனுடைய நன்றியை செலுத்துவாங்க. அதான் வந்து வாழ்க்கையில் உதவணுன்றது, உதவ ஏழைகளுக்கு உதவணும். அது அப்பா உதவலை, ஆனால் அந்த பையன் இன்னும் அவருடைய மகன் வந்து உதவுறான். அதனால் இரக்க குணம் இருந்தால் வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.